கடவுளே, அர்ஜுனோட வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராம அர்ஜுனும் யாழினியும் ஒண்ணு சேரணும். அவங்க ரெண்டு பேருக்கும் நல்லபடியா கல்யாணம் நடக்கணும். ஆண்டவா, இதுக்கு நீங்க தான் துணையா இருக்கணும். அங்கிள், நீங்களும் உங்க பையனோட வாழ்க்கைக்கு துணையா நிக்கணும். நீங்க இப்போதைக்கு சாமி மாதிரி தான் மேல இருந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருப்பீங்க. அர்ஜுனை எந்த நிலைமையிலையும் தயவு செஞ்சு கைவிட்டுறாதீங்க. அர்ஜுன் யாழினி வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராம அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும். அது மட்டும்தான் இப்போதைக்கு எனக்கு வேணும். தயவு செஞ்சு அதை மட்டும் எனக்கு உதவி செய்யுங்க என்று வேண்டிக் கொண்டிருக்க அர்ஜுன் கோபமாக ஆபீஸில் இருந்து கிளம்பியவனின் கார் வெறித்தனமாக ரோட்டில் சென்று கொண்டிருந்தது. அதே நேரம் யாழினியின் வீடு இருக்கும் தெருமுனைக்கு சென்று இறங்கிய காவ்யா அங்கிருந்து பயந்தபடியே தான் நடந்து சென்று கொண்டிருக்க அதே நேரம் அர்ஜுனிடமிருந்து அவளுக்கு போன் வந்தது. தனது ஏர்பட்ஸை ஆன் செய்துவிட்டு, ஹலோ பாஸ். என்ன காவியா, யாழினி வீட்டுக்கு போயிட்டியா? இதோ அந்த தெருவுல தான் இறங்கி நடந்து போயிட்டு இருக்கேன் பாஸ். சரி ஓகே, இதுக்கு மேல நீ எதுவும் என்கிட்ட பேச வேண்டாம், நானும் உன்கிட்ட பேச மாட்டேன், சரியா? ஆனா உன்னோட போன் கால் கட் ஆக கூடாது, அது இப்படியே லைன்ல தான் இருக்கணும். நீங்க அங்க என்ன பேசுறீங்கன்றத நான் கட்டாயம் கேட்டே ஆகணும். அதுவும் இல்லாம யாழினியோட குரலை நான் கேட்கணும். உனக்கு நான் சொல்றது புரியுது இல்ல? புரியுது பாஸ் என்று கூறவும் பின்பு அவன் காரை ஒரு ஓரமாக நிறுத்திவிட்டு அமைதியாக சீட்டில் சாய்ந்து அமர்ந்து விட்டான். அதே நேரம் யாழினி வீட்டு வாசலில் சென்று நின்றவள் காலிங் பெல்லை அடித்துவிட்டு அமைதியாக காத்திருந்தாள். சிறிது நேரம் கழித்து கதவை திறந்த யாழினி அம்மா, யார் மணி, யார் வேணும் உனக்கு என்று இறுக்கமான முகத்துடன் கேட்க, அம்மா நான் யாழினி கூட வேலை செய்யறேன். என்னம்மா திடீர்னு வந்திருக்க என்று அவளை சந்தேகமாக பார்த்து கேட்க, இல்லம்மா என்னாச்சுன்னே தெரியல, யாழினி திடீர்னு ஆபீஸ்ல இருந்து அப்படியே ஓடி வந்துட்டா. இங்க பாருங்க, அவளோட திங்ஸ் எதுவுமே எடுத்துட்டு வரல, அதான் நான் கொடுத்துட்டு என்னாச்சுன்னு பாத்துட்டு போறதுக்காக வந்தேன். அப்படியா, உன் பேர் என்னம்மா? காவியம்மா. ஓ, நீதான் அந்த காவியாவா? சரி சரி உள்ளவாமா என்று அவளை அழைத்து கொண்டு சென்று சோஃபாவில் அமர வைத்தவரிடம் லஞ்ச் பேக், ஹேண்ட்பேக் அனைத்தையும் கொடுக்கும் பொழுது யாழினியின் போன் அவள் கையில் இருப்பதை பார்த்தவர், இது யாழினியோட போன் தானே என்று கேட்க, ஆமாம்மா, அதை என்கிட்ட கொடுமா, நானே கொடுத்துட்றேன். அம்மா நான் யாழினியை பார்க்கணுமே. எதுக்குமா, எப்படியும் காலையில இருந்து பார்த்திருப்பல்ல. இல்ல, அவ திடீர்னு வந்ததுல எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அந்த ஆபீஸ்லயே வச்சு என்கிட்ட மட்டும்தான் நல்லா பேசுவா. நானும் அவளும் மட்டும்தான் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். ஆனா என்கிட்ட கூட சொல்லாம இப்படி ஓடி வந்துட்டா. அதை நினைக்கும் போதுதான் ரொம்ப வேதனையா இருக்கு. அவளை பார்த்து அவ நல்லா இருக்கா, எந்த பிரச்சனையும் இல்லைன்னு தெரிஞ்சுட்டு போயிட்டேன்னா எனக்கும் கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். நானே ஆபீஸ்ல பர்மிஷன் சொல்லிட்டு தாம்மா வந்திருக்கேன். அப்படியா, சரி ஒரு நிமிஷம் இருமா என்றவர் அந்த கதவில் தாழ்பால் போட்டிருந்ததை திறந்துவிட்டு, யாழினி வெளிவா என்று கூப்பிட அவள் வெளியே வராமல் அழுது கொண்டிருந்தாள். மீண்டும் யாழினி, யாழினி, இப்போ வெளியே வரியா இல்லையா? இங்க பாரு, உன் ஆபீஸ்ல இருந்து காவியான்னு ஒரு பொண்ணு வந்திருக்கு என்றதும் வேகமாக கண்களை துடைத்துக் கொண்டு வெளியே ஓடி வந்தவள் காவியாவை பார்த்ததும் தாவி சென்று இறுக்கமாக அணைத்துக் கொண்டாள். அவள் தேம்பி தேம்பி அழுவதை அர்ஜுன் கேட்டுக்கொண்டிருக்க அவனுடைய இதயமெல்லாம் வெடித்து சிதறுவது போல வலித்தது. எதுக்காக இப்படி கஷ்டப்படுறானே எனக்கு தெரியல. இதுக்கு மேல இவளை விட்டா சரி வராது. இவளோட முடிவுக்கு நம்ம துணையா இருந்தோம்னா நிச்சயமா இவ இப்படித்தான் கஷ்டத்தை அனுபவிப்பா. நமக்கு எது சரின்னு தோணுதோ அதை செஞ்சுட்டு போய்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் இவளை எப்படி சமாளிக்கிறதுன்னு எனக்கு தெரியும் என்று மனதுக்குள் நினைத்தவன் அவளுடைய குரலை ஒரு முறையாவது கேட்டுவிட மாட்டோமா என்று ஆர்வமாக போனில் காத்திருக்க அதே நேரம் காவியாவோ, யாழினி என்னடி ஆச்சு, ஏன் இப்படி அழுவுற என்று அவள் முதுகை தட்டி கொடுத்தவள், யாழினி இப்போ என்ன நடந்துச்சுன்னு இப்படி அழுதுகிட்டு இருக்க? பண்றதெல்லாம் பண்ணிட்டு இப்படி அழுதா எல்லாம் சரியா போயிடுமா? என்னம்மா சொல்றீங்க? ஏமா உனக்கு எதுவும் தெரியாதா? காலையில இருந்து பேப்பர் நியூஸ்ன்னு போட்டு சாவடிக்கிறானுங்க. பாத்தாத்துக்கு இந்த தெருவுல இருக்கிறவங்க எல்லாம் வந்து நாக்க புடுங்குற மாதிரி கேள்வி கேக்குறாங்க. முன்ன விட்டு பின்ன அப்படி பேசுறாங்க. இந்த தெருவுல இது வரைக்கும் யாழினிய யாரும் ஒரு வார்த்தை தப்பா பேசினதில்ல. ஆனா இப்ப ஏதோ அவளை அற்பமான புழுவை பாக்குற மாதிரி பாக்குறாங்க. அவளை பத்தி அசிங்க அசிங்கமா பேசுறாங்க. இப்படி இருந்துச்சுன்னா நாளைக்கு எப்படிம்மா என் பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கும்? இந்த உலகத்துல தலை நிமிந்து வாழ முடியாத அளவுக்கு இப்ப கூனி குறுகி போய் வீட்டுக்குள்ள முடங்கி கிடக்குறோம். எல்லாம் எங்க தலை எழுத்து. குடும்ப கஷ்டம்னு சொல்லிட்டு இவளை வேலைக்கு அனுப்ப போய் இவ்ளோ பெரிய பிரச்சனை வந்ததுதான் மிச்சம். சரிங்கம்மா, நீங்க கவலைப்படாதீங்க, எல்லாமே சரியா போயிடும். யாழினி, நீ நாளைக்கு வேலைக்கு வருவியாடி என்றதும் அவள் பதில் சொல்வதற்கு முன்பே அவளுடைய அம்மா குறுக்கே வந்து, இல்லம்மா, அவ இனிமே அந்த ஆபீஸ்க்கு வேலைக்கு வரமாட்டா. அவளை எங்கேயும் வேலைக்கு அனுப்புற மாதிரி எங்களுக்கு ஐடியாவும் இல்ல. எங்க குடும்பத்தை சமாளிக்கிறதுக்கு நானே வேலைக்கு போகலாம்னு இருக்கேன். என் பையனோட படிப்பையை நிறுத்திட்டு அவனையும் வேலைக்கு அனுப்ப போறேன். எங்க ரெண்டு பேத்தோட வருமானத்தையும் வச்சு இந்த குடும்பத்தை எப்படி தாட்டணும்னு எங்களுக்கு தெரியும். இவ வேலைக்கு போனதும் போதும், இதால தேவையில்லாத கெட்ட பேர் வந்ததும் போதும். அம்மா, என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு யாழினி கிட்ட கொஞ்சம் பேசலாம்ல நீங்க? இதுக்கு மேல அவகிட்ட பேசுறதுக்கு என்ன இருக்கு? ஏமா நான் தெரியாம தான் கேக்குறேன். இவ்ளோ பிரச்சனை நடந்திருக்கு, உங்க முதலாளி ஒரு தடவையாவது வந்து பார்த்து ஏதாவது ஒரு வார்த்தை பேசி இருப்பாரா? எதுவுமே இல்லாம அவர் பாட்டு அங்க உட்கார்ந்துட்டு இருப்பாராம். இவ அவரையே நினைச்சுக்கிட்டு நான் தான் வர வேணாம்னு சொன்னேன், நான் தான் பேச வேணாம்னு சொன்னேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு? அதுவும் இல்லாம அவரோட ஸ்டேட்டஸ் எங்க இருக்கு, எங்களோட ஸ்டேட்டஸ் எங்க இருக்கு? இவளுக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருந்தா அவர் மேல ஆசைப்பட்டிருப்பாளா?
வேலைக்கு போனா வேலையை மட்டும் பார்க்கணும், தேவையில்லாத வேலை பார்த்தா இப்படிதான் அசிங்கப்பட்டு உக்காந்துட்டு இருக்கணும். இவளால தேவையில்லாம எங்களுக்கும் அசிங்கம். இத்தனை வருஷம் இவளை பெத்ததை நினைச்சு சந்தோஷப்பட்ட மனசு இப்ப ரொம்பவே வருத்தப்படுது என்று பொரிந்து தள்ளியவர் ஒரு நிமிடம் கூட அவளை விட்டு எட்டே நகரவே இல்லை. அதை புரிந்து கொண்ட காவியாவோ, அம்மா எனக்கு ரொம்ப தாகமா இருக்கு, கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வரீங்களா? ஐயோ நான் வேறம்மா, வந்த உடனே உனக்கு என்ன வேணும்னு கூட கேட்காம ஏன் கஷ்டத்தை உட்காந்து புலம்பிக்கிட்டு இருக்கேன். சரி இரு வரேன் என்றவர் நேராக கிச்சனுக்கு செல்ல உடனே அவள் யாழினி, யாழினி பாஸ் உன்கிட்ட ஒரு போன் கொடுத்துட்டு வர சொன்னாரு. உன் போனை உங்க அம்மா புடுங்கி வச்சுக்கிட்டாங்க, இது எப்படி உன்கிட்ட கொடுக்கறது? இப்போ எப்படி நான் வாங்குறது? அம்மா கண்டுபிடிச்சிருவாங்களே. சரி ஒரு ரூம்ல ஜன்னல் இருந்துச்சுன்னா திறந்து வை, நான் பேக் சைட் வந்து கொடுத்துட்டு போறேன். ஓகேடி. அப்புறம் பாஸ் லைன்ல தான் இருக்காருடி, இங்க நடக்கிறதெல்லாம் கேட்டுட்டு தான் இருக்காரு என்றதும் ஏனோ அவன் குரலை கேட்க வேண்டும் என்று அவளுக்கு தோன்ற அந்த நிமிடமே தன் கண்ணிலிருந்து மடையை திறந்து விட்டது போல கண்ணீர் தானே வழிந்து கொண்டு இருந்தது. அழாத யாழினி, நீ பேசுறியா? சொல்லுடி. அம்மா வராங்க என்று அமைதியானதும் அவர் தண்ணீர் எடுத்து கொண்டு வந்து கொடுக்க அதை வாங்கி குடித்தவளோ டேபிளில் வைத்து விட்டு, சரியாழினி நீ எதுவும் ஃபீல் பண்ணாத சரியா? எதா இருந்தாலும் நீ எனக்கு கால் பண்ணு. அம்மா எதா இருந்தாலும் நீங்களும் எனக்கு கால் பண்ணுங்க. எந்த ஹெல்ப் வேணும்னாலும் நான் செய்யறதுக்கு தயாரா இருக்கேன். இல்லம்மா, முடிஞ்ச வரைக்கும் யாழினியை யாரும் கான்டாக்ட் பண்ணாம இருங்க, எனக்கு அதுவே போதும். இந்த பிரச்சனையெல்லாம் ஒண்ணு முடிஞ்சதுக்கு அப்புறம் இவளுக்கு ஏதாவது ஒரு பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி முதல்ல இங்க வீட்டை விட்டு அனுப்பணும். இங்க இருக்கிறவங்க எல்லாம் பேசுறதெல்லாம் கேட்டு என் புருஷன் நெஞ்சு வலி வந்து செத்து போயிடுவார் போல இருக்குது என்றதும் அவரை அடிபட்ட பார்வை பார்த்த யாழினி, அம்மா என் மேல நீங்க எல்லாம் எவ்வளவு பாசம் வச்சிருந்தீங்க, எப்படிமா ஒரு நிமிஷத்துல என்னை இப்படி தூக்கி போட்டு உடைக்கிறீங்க? நான் இங்க இருந்தா அப்பாக்கு ஏதாவது ஆயிடும்னு பயப்படுறீங்களா? ஆமா யாழினி, நீ நம்ம குடும்பத்தோட நிலைமையை நினைச்சு பார்த்து உன்னோட வேலையை மட்டும் பார்த்திருந்தனா இந்த அளவுக்கு உன்னை வெறுக்க வேண்டிய அவசியம் வந்திருக்குமா சொல்லு? காலையில இருந்து இங்க இருக்கிறவங்க எல்லாம் எவ்வளவு அசிங்கமா பேசினாங்க தெரியுமா? நாக்க புடுங்கிக்கிட்டு சாவலாம் போல இருந்துச்சு. நீ மட்டும் இருந்திருந்தா கூட பரவாயில்ல, உனக்கு ஒரு தம்பி இருக்கான், அவனை விட்டுட்டு எப்படி போறது? நீ உன் வாழ்க்கையை பார்த்துட்டு போயிடுவ, அவன் நட்டாத்துலதான் நிக்கணும். அதனாலதான் அப்படி ஒரு தப்பான முடிவை எடுக்காம அமைதியா பல்ல கடிச்சுக்கிட்டு இருக்கோம் என்று பேசவும் அதையெல்லாம் கேட்டு அர்ஜுனுக்கு கை முஷ்டி இறுக்கிக் கொண்டே இருந்தது. ச்சே, கொஞ்சம் கூட ஒரு பாசம் இல்லாம பெத்த பொண்ணை எப்படி கரிச்சு கொட்டுறாங்க. இவங்களுக்காக ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து யோசிச்சுட்டு இருக்கிற அவளுக்கு இதெல்லாம் வேணும் தான். நான் சொல்றத கூட கேட்காம தான் குடும்பம் தான் முக்கியம்னு இருந்தால அதான் இப்ப அனுபவிக்கிறா என்று மனதுக்குள்ளேயே நினைத்து கொண்டிருக்க காவ்யா அமைதியாக அமர்ந்திருப்பதை பார்த்தவர், சரிம்மா, நீ வீட்டுக்கு கிளம்பு, எவ்வளவு நேரம் இங்கேயே உட்காந்துட்டு இருப்ப, அப்புறம் உங்க வீட்டுல உன்னை தேட போறாங்க. அம்மா, எனக்கு ஒரு உதவி பண்ணுவீங்களா? என்னம்மா? நான் அடிக்கடி வந்து யாழினிய பார்த்துட்டு போறதுக்கு மட்டும் உங்களோட பர்மிஷன் வேணும். இங்க பாருமா, நீ வந்து பார்த்துட்டு போறது எங்களுக்கு பிரச்சனையே இல்லை. அதனால தேவையில்லாம எந்த ஒரு வம்பும் எங்களுக்கு வரக்கூடாது. இல்லம்மா, கட்டாயம் வராது. சரி, அப்படின்னா நீ கிளம்பு, மணியாவது என்றதும் அவர் தன்னை கழுத்தை பிடித்து துரத்தாத குறையாக அனுப்புபவரை பார்த்து ஒரு வலி நிறைந்த சிரிப்பு சிரித்துவிட்டு வெளியே சென்றதும் கதவை வேகமாக சாத்திவிட்டு உள்ளே சென்று விட்டார். யாழினிக்கோ அதற்கு மேல் அங்கு இருக்கவே பிடிக்கவில்லை. அழுது கொண்டே தன் அறைக்குள் ஓடியவள் கட்டிலில் விழவும் அதே நேரம் அவளுடைய அம்மாவோ வெளியே அவளுடைய அறைக்கதவை தாழ்பால் போட்டு விட்டார். அதை பார்த்த யாழினிக்கு மிகவும் அசிங்கமாக இருந்தது. அதற்கு பிறகு வேகமாக எழுந்து வந்தவள் கதவை உள்பக்கமாக பூட்டிவிட்டு அங்கிருந்த ஜன்னல் கதவை திறந்து வைத்துவிட்டு காவியாவின் வரவுக்காக காத்திருந்தாள். அதற்குள் காவியாவோ யாருக்கும் தெரியாமல் பின்பக்கமாக சுற்றி கொண்டு வந்து அந்த ஜன்னலின் அருகில் நின்று, யாழினி, பேசுறதுக்கெல்லாம் டைம் இல்ல, ஃபர்ஸ்ட் இந்த போனை புடி, சைலண்ட்ல வச்சுக்கோடி, பாஸ் எப்ப வேணாலும் உனக்கு கூப்பிடுவாரு, நீயும் எப்ப வேணாலும் பேசு, நான் ரொம்ப நேரம் இங்க இருக்க முடியாது, சோ நான் கிளம்புறேன், என் நம்பர் உனக்கு தெரியும்ல, ஏதாவது வேணும்னா எனக்கு கால் பண்ணு சரியா என்றதும் அவள் கையை இறுக்கமாக பிடித்து கொண்டவள், thank you Kavya, thank you so much. Boss கிட்ட பேசுறியாடி? இல்ல, என்னால இப்ப அவர்கிட்ட பேச முடியாது. ஏண்டி, நீ பேசுறத அவர் கேட்டுட்டு தானே இருக்காரு, அவர்கிட்ட பேசுறதுனால உனக்கு என்ன பிரச்சனை? இல்லடி, இப்ப என்னால உடனே அவர்கிட்ட பேச முடியாது, நான் ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன், இந்த நிமிஷம் அவர்கிட்ட பேசுனேன்னா தேவையில்லாம அழுதுகிட்டு இருப்பேன், நான் அழுத அவரால் தாங்கிக்க முடியாது, அதனாலதான் சொல்றேன். சரி, நீ உடம்பு பாத்துக்கோ, நான் கிளம்புறேன் என்றவள் அங்கிருந்து சென்றதும் கடகடவென்று அந்த போனை எடுத்து கொண்டு வந்து தன்னுடைய மெத்தைக்கு அடியில் ஒளித்து வைத்துவிட்டு அமைதியாக அமர்ந்து விட்டாள். அங்கிருந்து கிளம்பிய காவியா மீண்டும் தெருமுனைக்கு வந்து காரில் ஏறி அமர்ந்ததும் பாஸ் என்று அழைக்க, சரி காவியா, நீ ஆபீஸ்க்கு போறதுனா போ, இல்ல வீட்டுக்கு கிளம்புறதா இருந்தாலும் டிரைவர் கிட்ட சொல்லி டிராப் பண்ண சொல்லு. இல்ல, நான் ஆபீஸ்க்கே வரேன் பாஸ். சரி என்றவன் போனை வைத்துவிட்டு மீண்டும் காரை அங்கிருந்து வேகமாக எடுத்துக்கொண்டு ஒரு முக்கியமான இடத்திற்கு சென்று அவனுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொண்டு அங்கிருந்து புறப்பட்டான். மீண்டும் தன்னுடைய அலுவலகத்திற்குள் நுழைய சிவாவோ அவனுக்காக காத்திருந்தான். அர்ஜுனை பார்த்தவுடன், டேய் அர்ஜுன், எங்கடா போன? இல்லடா, எனக்கு மனசு சரியில்லை, அதான் வெளியில போயிட்டேன். சரி, நீ எனக்காக எதுக்காக காத்துக்கிட்டு இருந்த? பரவாயில்ல, கிளம்புடா. இல்ல மச்சான், நான் உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன். யாழினியோட பிரச்சனை எல்லாம் முடியிற வரைக்கும் நான் உன் கூடவே தான் இருக்க போறேன். ஏண்டா, உனக்கு ஏகப்பட்ட வேலை இருக்கும், ஹாஸ்பிட்டல் போகணும், வீட்டுல அம்மா அப்பா தேடுவாங்கல்ல. நான் அவங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன், ஹாஸ்பிட்டலுக்கு கூட ரெண்டு மூணு நாளைக்கே லீவ் சொல்லியாச்சு. நீ என்னை பத்தி கவலைப்படாம இப்போ யாழினியை பத்தி மட்டும் கவலைப்படு.
நான் எதுக்குடா அவளை பத்தி கவலைப்படணும்? அவளுக்கு கொஞ்சமாச்சும் என் மேல அக்கறை இருந்திருந்தா இந்த அளவுக்கு என்ன புலம்ப விட்டுட்டு போயிருப்பாளா? இப்போ மேடம் ஹவுஸ் அரெஸ்ட்ல இருக்காங்க தெரியுமா? என்னடா சொல்ற? ஆமா, காவியா அங்க போனதுல இருந்து அவளும் யாழினி அம்மாவும் பேசுனது எல்லாத்தையும் நான் போன்ல கேட்டுட்டு தான் இருந்தேன். அப்புறம் காவியாவும் சொன்னான் அவளோட ரூமை வெளியே லாக் பண்ணி வச்சிருக்காங்கன்னு. எனக்கு அப்படியே அவங்கள கொல்லணும் போல அவ்வளோ ஆத்திரம் வருதுடா. டேய் அவசரப்படாதடா, ஆயிரம் தான் இருந்தாலும் அவங்க உன்னோட மாமியார். என்னடா பெரிய மாமியார், இந்த குடும்பத்துக்காக தானே அவ இவ்வளோ தூரம் எல்லாத்தையும் தியாகம் பண்ண நினைச்சா. எங்களோட கல்யாணத்தை கூட தள்ளி போட்டாளேடா. ஆனா இந்த குடும்பம் அவளுக்கு என்ன பண்ணுச்சு? இப்படி ஏதோ தப்பு செஞ்சவனை ஜெயிலுக்குள்ள அடைச்சு வச்சிருக்க மாதிரி அவளை அடைச்சு வச்சிருக்காங்க. எனக்கு முழு கோவமும் யாழினி மேல தாண்டா வருது. நான் அப்பவே சொன்னேன் அவங்க வீட்டுல போய் பேசுறேன்னு. நான் போய் பேசியிருந்தா கூட இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்காது. ஆனா இப்போ ஏகப்பட்ட பிரச்சனை. இப்போ எனக்கு என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியலடா. சரி அர்ஜுன், இதுக்கு மேல இந்த பிரச்சனையை நம்ம வளர விட வேண்டாம். நாளைக்கு காலையில நீயும் நானும் யாழினி வீட்டுக்கு போய் அவங்க அப்பா அம்மாவை நேர்ல பார்த்து பேசுவோம். உங்க கல்யாணத்துக்கு சம்மதமும் வாங்குவோம். எனக்கு என்னவோ அவங்க அம்மா பேசுறதெல்லாம் பார்த்தா கண்டிப்பா இந்த கல்யாணத்துக்கு ஒத்துப்பாங்கன்னு தோணலடா மச்சான். எங்க அப்பா இருந்திருந்தா கூட எனக்காக போய் பேசி இருந்திருப்பார். அவர் பேசியிருந்தா கூட இந்த கல்யாணத்துக்கு அவங்க ஒத்துக்கிறதுக்கு சான்ஸ் இருந்திருந்திருக்கும். ஆனா இப்ப நான் யாருமே இல்லாத அனாதை. என் சைட்ல போய் பேசுறதுக்கு ஒரு பெரியவங்கன்னு யாருமே கிடையாது. அப்புறம் எப்படிடா என்னை நம்பி அவங்க பொண்ணு கொடுப்பாங்க? அர்ஜுன், இன்னொரு தடவை இப்படி பேசாத சொல்லிட்டேன். நீ எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா? அவங்களுக்கு இப்படி ஒரு மாப்பிள்ளை கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும். அவங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னா அதுக்கெல்லாம் நீ எப்படிடா பொறுப்பாக முடியும்? இங்க பாரு, அங்கிள் உன் கூடவே கடவுளா இருந்து உன்னை ஆசீர்வதிச்சுட்டு தான் இருக்கிறார். நிச்சயமா யாழினி விஷயத்துல எந்த பிரச்சனையும் இல்லாம சுமூகமா உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்கும். நீ கவலையே படாத என்று கூறிவிட்டு பின்பு அமைதியாக அமர்ந்து கொள்ள அவனால் வேலையில் கவனத்தை செலுத்த முடியவில்லை. ஆனால் வேலை பார்க்காமல் இருந்தால் தன்னுடைய நிறுவனம் சரிவை சந்திக்க வேண்டும் என்று நினைத்தவன் வேறு வழி இல்லாமல் தற்சமயம் யாழினி பிரச்சனையை தூக்கி எட்டே வைத்துவிட்டு தன்னுடைய வேலையில் மூழ்கிவிட்டான். மதிய உணவு சாப்பிட எவ்வளவு தூரம் கெஞ்சியும் அவன் சாப்பிட மறுத்துவிட்டான். பிறகு மாலை நேரம் ஆனதும் சிவாவும் அவனும் புறப்பட்டு வீட்டிற்கு செல்ல அர்ஜுன் யாழினி நிலவில் வெடித்துக் கொண்டிருக்க வேறு வழி இல்லாமல் சிவாவே அவனுக்கு சரக்கை ஊற்றி கொடுத்தான். அவனும் வாங்கி குடித்துவிட்டு போதை தலைக்கு ஏறியதும் யாழினியை பற்றிய சிந்தனையிலேயே உறங்கிவிட்டான். காலையில் நேரமாக எழுந்து இருவரும் குளித்து முடித்துவிட்டு ஆபீஸிற்கு செல்லாமல் நேரடியாக யாழினியின் வீட்டிற்கு சென்றனர், திருமணத்தை பற்றி பேசுவதற்காக.
அர்ஜுனுடைய கார் அந்த வீட்டு வாசலின் முன்பு வந்து நின்ற உடனேவே அந்த தெருவில் இருப்பவர்கள் எல்லாம் மீண்டும் வந்து கூடி கூடி நின்று பேசத் தொடங்கினர். இவர் தான் அந்த கம்பெனியோட ஓனராச்சே, இப்போ எதுக்கு யாழினி வீட்டுக்கு வந்திருக்காரு? யாருக்கு தெரியும், ஒருவேளை யாழினி வேலைக்கு வரலன்னு கேட்டுட்டு வந்திருப்பாரோ என்னவோ. ஒரு நாள் கூட அவளை பார்க்காம இருக்க முடியாது போல இருக்கே என்று பேசிக் கொண்டிருந்தவர்களை எல்லாம் எரிப்பது போல முறைத்தவன் அங்கிருந்து நேராக யாழினி வீட்டு வாசலில் வந்து நிற்க சிவாவோ, அர்ஜுன் என்ன நடந்தாலும் பொறுமையை கைவிடாத, நம்ம கொஞ்சம் பொறுமையா தான் பேசணும், நமக்கு காரியம் ஆகணும்னா வேற வழி இல்லை, அட்ஜஸ்ட் பண்ணிக்கூடா. டேய், எனக்கு பொறுமைனா என்னன்னே தெரியாது, என்கிட்ட போய் பொறுமையா பேச சொல்லிக்கிட்டு இருக்க, பிளீஸ்டா புரிஞ்சுக்கோ, இப்போ நமக்கு அவங்களோட சம்மதம் தாண்டா முக்கியம், அதுக்காக கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ என்று கூறியவன் கதவை தட்டிவிட்டு காத்திருக்க அதே நேரம் யாழினி அம்மா வந்து கதவை திறந்ததும் அர்ஜுனை பார்க்க அவருக்கு அப்படியே கோபம் பற்றி கொண்டு வந்தது. வா என்று ஒரு வார்த்தை கூட அழைக்கவில்லை. அதுவே அர்ஜுனுக்கு மிகப்பெரிய அவமானமாக இருந்தது. அப்பொழுது சிவாவோ, ஆண்டி எதா இருந்தாலும் உள்ள போய் பேசிக்கலாம், இல்ல இப்படி வாசல்லையே நிக்க வச்சிருக்கீங்களே, அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் பாத்துட்டு இருக்காங்கல்ல, இதுக்கு மேல அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன இருக்குது, ஏற்கனவே தான் இந்த குடும்பம் சந்தி சிரிச்சிருச்சே என்றதும் அர்ஜுனுக்கு கோபம் பயங்கரமாக மீண்டும் சிவாவோ அவன் கையை பிடித்து கொண்டு, நான் சொல்றதை கேளுங்க ஆண்டி, தயவு செஞ்சு நாம கொஞ்சம் உள்ள போய் பேசலாம் பிளீஸ் என்றதும் வேறு வழி இல்லாமல் பாதையை மறித்திருந்தவர் வழிவிட்டு நகர்ந்து செல்ல அர்ஜுன் வேண்டாவிருப்பாக அந்த வீட்டிற்குள் காலடி எடுத்து வைத்து வந்தான். அதுவும் தன்னுடைய யாழினிக்காக. உள்ளே சென்றவர்களை அமரக்கூட சொல்லவில்லை. எதுக்காக வந்திருக்கீங்க, என்ன விஷயம் சொல்லுங்க என்றதும் சிவாவோ, ஆண்டி நீங்க நியூஸ்ல பேப்பர்ல எல்லாம் பார்த்திருப்பீங்க, அவங்க ரொம்ப தப்பு தப்பா போட்டிருக்காங்க, அதெல்லாம் உண்மை கிடையாது. அர்ஜுனும் யாழினியும் கல்யாணம் பண்ணிக்கணும்னு தான் ஆசைப்பட்டாங்க. அர்ஜுன் கூட வீட்டுக்கு வந்து பேசுறேன்னு தான் சொன்னான். ஆனா யாழினி தான் இப்போ வேணாம், ரெண்டு மூணு வருஷம் போட்டோம்னு சொல்லி அவனை தடுத்துருச்சு. அதுக்குள்ள ஏகப்பட்ட பிரச்சனை வந்துருச்சு. பிளீஸ் நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க. இப்போ இந்த பிரச்சனை எல்லாம் சரியாகணும்னா அர்ஜுனுக்கும் யாழினிக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிட்டோம்னா எல்லாமே சரியாயிடும் என்றான். என்ன பேசுறீங்க நீங்க? திடீர்னு வந்து யாழினிக்கும் இதோ நிக்கிறாரே அர்ஜுன், இவருக்கும் கல்யாணம் பண்ணி வைன்னு சொன்னா உடனே பண்ணி வைக்க முடியுமா? அவங்களோட தகுதி எங்க இருக்கு, எங்களோட தகுதி எங்க இருக்கு? எந்த நம்பிக்கையில எங்க பொண்ணு அவருக்கு கல்யாணம் பண்ணி வைக்க சொல்றீங்க? இவர் கூட்டிட்டு போய் கொஞ்ச நாள் வச்சிருந்துட்டு அப்புறம் என் பொண்ணை துரத்து விட்டுற மாட்டாருன்னு என்ன நிச்சயம்? இதே எங்க வசதிக்கு ஏத்த மாதிரி ஒரு மாப்பிள்ளை பார்த்திருந்தா அவர் என் பொண்ணை காலம் முழுக்க கண் கலங்காம கூடவே வச்சு பாத்துக்குவாரு. இந்த பணக்காரங்களோட புத்தி எப்போ எந்த நேரம் எப்படி மாறும்னு சொல்ல முடியாதுல்ல என்றதும் அர்ஜுனுக்கு வந்த கோபத்திற்கு, இங்க பாருங்க, என்னை பத்தி உங்களுக்கு தெரியும்ல, தேவையில்லாம வாய்க்கு வந்ததெல்லாம் பேசாதீங்க என்று பேசிக் கொண்டிருக்க அதே நேரம் யாழினி அவளது அரைக்கதவை வேகமாக தட்ட அவள் அம்மாவிற்கு கோபம் வந்தது. அதே நேரம் அர்ஜுனுக்கு அந்த கதவை அடித்து உடைக்கும் அளவுக்கு வெறி வந்தது. தன் அவளை இப்படி சித்திரவதை செய்து கொண்டிருப்பது அவனுக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. அதற்குள் பேச்சை மாற்ற நினைத்தவர், இப்போ எதுக்கு இங்க வந்து தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்கீங்க? உங்களோட பிரச்சனையே வேண்டாம்னு தானே ஒதுங்கி இருக்கோம். என் பொண்ணு இத்தனை நாள் அங்க வேலை பார்த்ததுக்கு சம்பளம் கூட தர தேவையில்லை, நீங்களே வச்சுக்கோங்க. தயவு செஞ்சு இனிமே அவளை தேடிக்கிட்டு இந்த வீட்டு பக்கம் வராதீங்க. உங்களால நாங்க அனுபவிச்சதெல்லாம் போதும். என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க நீங்க? இது வரைக்கும் என்னால என்னத்தை அனுபவிச்சிட்டீங்க சொல்லுங்க? அப்படி என்ன உங்களுக்கு நான் கஷ்டத்தை கொடுத்துட்டேன்? சும்மா வாய் இருக்குதுன்னு ஏதாவது பேசாதீங்க. இப்ப சொல்ற கேட்டுக்கோங்க. யாழினியும் நானும் ஒருத்தர் ஒருத்தர் மனப்பூர்வமா விரும்புறோம். நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன். என் பொண்டாட்டியா தான் நான் அவளை நினைச்சுக்கிட்டு இருக்கேன். நீங்க பயப்படுற மாதிரி எந்த காலத்திலயும் எதுவுமே நடக்காது. காலம் ஃபுல்லா அவளை சந்தோஷமா வாழ வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு. தயவு செஞ்சு என்னை நம்பி உங்க பொண்ணு எனக்கு கொடுங்க. நான் நிச்சயம் சந்தோஷமா பாத்துக்குவேன் என்றதும் அதே நேரம் யாழினியின் அம்மாவோ, இல்லைங்க, நீங்க சொல்றதுல எனக்கு துளி கூட உடன்பாடு இல்லை. இவ்வளோ நாள் உங்களை ஒரு நல்ல மனுஷனா தான் நினைச்சிருந்தேன். ஆனா என் பொண்ணை கட்டி கொடுக்குற அளவுக்கு அவ்வளோ பெரிய பரந்த மனசு எனக்கு கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் எங்க தகுதிக்கேத்த ஒரு ஆளு தான் எங்க குடும்பத்துக்கு மாப்பிள்ளையா வரணும். அப்பதான் காலம் முழுக்க நாங்களும் சரி அவங்களும் சரி இங்க வரப்போக ஒன்னா மண்ணா புழங்க முடியும். உங்களை மாதிரி வசதியானவருக்கு என் பொண்ணை கொடுத்துட்டு அவ ஒவ்வொரு நாளும் நல்லா இருக்காளா கஷ்டப்படுறாளான்னு நினைச்சு நினைச்சு எங்களால கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க முடியாது. தயவு செஞ்சு எங்களோட சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கிட்டு இந்த இடத்த காலி பண்ணுங்க. அத நீங்க சொல்லாதீங்க. முதல்ல யாழினிய கூப்பிடுங்க, அவ சொல்லட்டும், அதுக்கப்புறம் நாங்க பேசிக்கிறோம். ஏன் நான் சொல்றது பத்தலையா? யாழினி வந்து சொன்னாதான் உங்களுக்கு புரியுமா? ஆமா, யாழினிய நான் பார்க்காம இங்க இருந்து கிளம்ப மாட்டேன். இங்க பாருங்க, என் பொண்ணை எப்படி பாத்துக்கணும்னு எனக்கு தெரியும். நான் ஒன்னும் அந்த அளவுக்கு மோசக்காரி கிடையாது. நீங்க பயப்படாம கிளம்புங்க. அதான் தெரியுதே, தேவையில்லாம அவளை உள்ள வச்சு வெளியே லாக் பண்ணிருக்கீங்க. இதுதான் நீங்க அவளை பாசமா பாத்துக்கிறதா? ஏன் இப்ப அவ வெளியில வந்து அவளுக்கு நான் தான் வேணும்னு சொல்லிடுவான்னு சொல்லித்தானே உள்ள பூட்டி வச்சிருக்கீங்க. இங்க பாருங்க தம்பி, நீங்க தேவையில்லாம வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நீங்க ரொம்ப நல்ல மனுஷன், அதனாலதான் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் உதவி செய்ய சொல்லி என் பொண்ணை உங்க வீட்டுக்கு நான் அனுப்பி வச்சேன். ஆனா என் பொண்ணோட மனசுல இப்படி கண்ட கண்ட ஆசையெல்லாம் உண்டாக்கி விட்டு இப்படி ஒரு பிரச்சனையில கொண்டு வந்து விடுவீங்கன்னு எனக்கு தெரியாது. முன்னமே தெரிஞ்சிருந்தா கூட உங்க அப்பா செத்த போது கூட அவளை அனுப்பி வச்சிருக்க மாட்டேன் என்றதும் அந்த வார்த்தை அர்ஜுனுக்கு மிகப்பெரிய அவமானத்தை கொடுத்தது. யாரும் இல்லாது தனித்து நின்ற போது உங்களுக்கு போனா போதுன்னு உதவி செஞ்சேன் என்ற மாதிரி இருந்தது அவர் கூறிய வார்த்தை.
அதற்கு மேல் ஒரு நிமிடம் கூட அவனுக்கு அங்கே நிற்பதற்கு பிடிக்கவில்லை. வேகமாக அந்த கதவை திறந்து உள்ளே செல்ல முயற்சிக்க அவனை தடுத்த யாழினியின் அம்மாவோ, இங்க பாருங்க, இதெல்லாம் அராஜகம். எங்க வீட்டுக்குள்ள வந்து நீங்க இப்படி எல்லாம் பண்ணக்கூடாது. தயவு செஞ்சு முதல்ல நீங்க இங்க இருந்து கிளம்புங்க என்றதும் அவனுக்கு கோபம் அதிகமாகி எட்டி ஒரு உதவிட்டான். கதவு தானாக திறந்து கொண்டது. அங்கே யாழினி கட்டில் மேல் அமர்ந்து கொண்டு கால்களை குறுக்கி அதில் முகத்தை புதைத்துக் கொண்டு அழுது கொண்டிருந்தாள். அவளை பார்த்தவனுக்கு இதயம் துடித்து வெளியே விழும் அளவுக்கு வலித்தது. யாழினி, எதுக்கு நீ தேவையில்லாம அழுதுகிட்டு இருக்க? நான் அப்பவே சொன்னேன் இந்த விஷயத்த சுமூகமா முடிச்சிடலாம். இப்போ நீ பேசி பேசி எவ்வளோ தூரத்துக்கு கொண்டு வந்து விட்டுருக்கன்னு தெரியுதா உனக்கு? அப்பவே பேசியிருந்தா கூட உங்க வீட்டுல சம்மதிச்சிருப்பாங்களோ என்னவோ. இவ்வளவு நாள் பிடிச்ச அர்ஜுன் இப்போ பிடிக்காத அர்ஜுனா ஆயிட்ட உங்க குடும்பத்துக்கு. அதே மாதிரியே உனக்கும் பிடிக்காதவன் ஆயிட்டனா யாழினி? அதனாலதான் என்கிட்ட பேச மாட்டேங்கிறியா என்று அவன் கேட்க அவள் எதுவும் பேசாமல் தலை குனிந்தபடியே அழுது கொண்டிருந்தாள். அவன் பொறுத்து பார்த்து பார்த்து மெதுவாக அவள் அருகே சென்று அவளை பிடித்து உலுக்கியவன், இங்க பாரு, எதுக்கு இப்படி அழுது அழுது என்னை சாவடிக்கிற? இப்பவும் ஒன்னும் தப்பி போகல யாழினி. நீ தயவு செஞ்சு என் கூட வந்துரு, நம்ம ரெண்டு பேரும் போய் கல்யாணம் பண்ணிக்கலாம். தேவையில்லாம இங்க இருந்து உன்னை கஷ்டப்படுத்தி என்னையும் கஷ்டப்படுத்தாத. இதெல்லாம் என்னால பார்க்க முடியல என்றதும் அவளோ எதுவும் சொல்லாமல் அமைதியாக அழுது கொண்டிருக்க, பார்த்தல்ல சிவா, இவ இப்படி அழறதுக்கு மட்டும்தான் லாய்க்கி, துணிஞ்சி எந்த ஒரு முடிவையும் எடுக்க மாட்டா. இவளும் நல்லா இருக்க மாட்டா, என்னையும் நல்லா இருக்க விட மாட்டா. இந்த வீட்டுக்கு வந்ததே நான் பண்ண பெரிய தப்பு. இவளை பாக்கறதுக்கு நான் வந்திருக்கவே கூடாது. தேவையில்லாம வந்து இப்ப பாரு எப்படி என்னை அசிங்கப்படுத்திட்டா என்றவன் வேகமாக அவளை பிடித்து கட்டிலில் தள்ளிவிட்டு வெளியேறியதும் சிவாவோ, டீ மச்சான் அவசரப்படாதடா தங்கச்சிமா என்று சிவா அழைக்க அதே நேரம் அவளுடைய அம்மாவோ அந்த அறையின் கதவை வெளியே சாத்தி விட்டார். ஏங்க இப்படி பண்றீங்க? யாழினி உங்களோட பொண்ணு தானே, நீங்க பொத்த பெண்ணுகிட்ட இவ்வளவு கொடூரமாவா நடந்துப்பீங்க? இங்க பாருங்க தம்பி, சம்பந்தப்பட்ட ஆளே வீட்டை விட்டு வெளியே போயாச்சு. நீங்க எதுக்கு இங்க நின்னு தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்கீங்க? முதல்ல வெளியே போங்க. இதுக்கு மேல என் பொண்ணை தேடிக்கிட்டு யாரும் வராதீங்க என்று மூஞ்சால் அடிப்பது போல கூற வெளியேறினான் சிவா. உடனே கதவை படார் என்று சாத்தியதை பார்த்துவிட்டு அர்ஜுனின் கையை பிடித்தவன், என்னடா இவங்க இப்படி பிஹேவ் பண்றாங்க? இவங்க இவ்வளவு மோசமா நடந்துப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அர்ஜுன், இப்போ என்ன பண்றது? யாழினி எதுவுமே பேச மாட்டேங்குது, அழுதுகிட்டே இருக்குது. அவ எதுவும் பேச மாட்டாடா. அவ அழுது அழுது என்னையும் சேர்த்துதான் அழுவப்பாளே தவிர தெளிவான முடிவை எடுக்கவே மாட்டா.
அவளால முடிவு எடுக்க முடியாட்டினாலும் நான் முடிவு சொல்றேன்னா அதை ஏத்துக்க கூட அவளுக்கு முடியல. இந்த பிரச்சனைய இப்போதைக்கு விட்டுருவோம். அதுக்கப்புறம் என்ன நடக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் நான் அவகிட்ட பேசுறேன், அதுக்கப்புறம் தான் எதா இருந்தாலும் நம்ம தெளிவா முடிவெடுக்க முடியும். அவ ஏன் யாழினிடா என்னை விட்டுட்டு எங்க போயிட போறா சொல்லு? இப்ப என்ன அவளோட வீட்டுல தானே பாதுகாப்பா இருக்கா? இருக்கட்டும், ஒன்னும் பிரச்சனை இல்லை. நீ முதல்ல வண்டியில ஏறு, இதுக்கு மேல ஒரு நிமிஷம் கூட நம்ம இங்க இருக்க கூடாது என்றவன் அவனை அழைத்து கொண்டு நேராக தன்னுடைய வீட்டிற்கு தான் சென்றான். வீட்டிற்குள் நுழைந்தவன் கோபமாக தன் அறைக்குள் சென்று கதவை சாற்ற அவன் பின்னாலேயே சென்ற சிவாவும் அந்த கதவை திறந்து கொண்டு உள்ளே சென்றான். மச்சான், இவ்ளோ கோவப்படாதடா, எதுவா இருந்தாலும் யோசிச்சுதான் நம்ம செய்யணும். கோவத்துல செய்யற எல்லா விஷயமும் தப்பா தான் முடியும். கொஞ்சம் பொறுமையை கைப்பிடி பிளீஸ். என்னால முடியலடா. இன்னைக்கு பார்த்தல்ல, அவங்க வீட்டுல அவளை ஒரு ஜெயில் கைதியை போட்டு அடைச்சு வச்சிருக்க மாதிரி இருக்குது. இதையெல்லாம் பாக்குறதுக்கு என்னால சத்தியமா முடியலடா. இவங்களுக்கெல்லாம் என்னதான் பிரச்சனையா, எதுக்கு இப்படி நடந்துக்கிறாங்கன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல மச்சான். யாழினி என்னை விட்டுட்டு போயிட மாட்டாளடா என்று பாவமாக கேட்ட நண்பனின் தோளில் கையை வைத்தவன், நிச்சயமா வாய்ப்பே கிடையாது. யாழினி உன்னை எந்த அளவுக்கு விரும்புதுன்னு எனக்கு தெரியும். கண்டிப்பா யாழினியாலையும் உன்னை விட்டுட்டு இருக்கவே முடியாது. நீ வேணா பார், போன் பண்ணி பேசும்போது அது நார்மலா உன்கிட்ட பேசும் என்றதும் தான் அவனுக்கு அவளிடம் போன் கொடுத்ததே ஞாபகம் வந்தது. இருந்தாலும் இப்பொழுது கூப்பிட முடியாது என்ற ஒரு காரணத்தினால் இரவு கூப்பிடலாம் என்று வேதனையுடன் காத்து கொண்டிருந்தான். அதே நேரம் யாழினியின் அழுத முகமும் அவளை வீட்டிற்குள் அடைத்து வைத்திருப்பதுமே மீண்டும் அவன் கண்முன் வந்து சித்திரவதை செய்தது. அந்த மொத்த கோபமும் அவள் அம்மாவின் மேல்தான் மாறியது அவனுக்கு. இவ்வளவு நாள் யாழினியை தலைக்கு மேல் தூக்கி வைத்து அவளுக்கு ஒரு சின்ன பிரச்சனை என்னதும் உடனே அந்த குடும்பம் அவளை கைவிட்டுருச்சா? இவங்கெல்லாம் என்ன பெரிய பாசம் வச்சிருக்காங்க என்று உள்ளுக்குள் புலம்பிக் கொண்டிருந்தவன் குறுக்கும் நெருக்குமாக நடந்து கொண்டே இரவை எதிர்பார்த்து காத்திருந்தான். அதே நேரம் யாழினி அறையில் அமர்ந்து அழுதபடியே இருக்க நேரா நேரத்திற்கு சாப்பாடு மட்டும் கொண்டு வந்து கொடுத்தார் அவர் அம்மா. ஆனால் அவள் அதை சாப்பிட மறுத்ததினால், இப்படி அழுது உடம்பு கெடுத்துக்கிட்டு பட்னியா கிடக்கிறதுனால நீ நினைக்கிற எதுவுமே நடக்காது யாழினி. இது இப்படியே போச்சுன்னா தேவையில்லாத பிரச்சனை தான் வரும். நான் சொல்றத கேளு, ஒழுங்கா சாப்பிட்டுட்டு அமைதியா வீட்டுல வேலையை பார்த்துக்கிட்டு கெட. நாளையில இருந்து நான் வேலைக்கு போகலாம்னு இருக்கேன். என்னம்மா உங்களுக்கு நான் பேசுறது புரியுதா இல்லையா? ஏதோ ஸ்கூல் பொண்ணுங்களை அடைச்சு வைக்கிற மாதிரி இப்படி வைக்கிறீங்க. எனக்கும் மெச்சூரிட்டி இருக்கு. அர்ஜுன் வயசு என்ன, அவருக்கும் மெச்சூரிட்டி இருக்கு. எங்களை நீங்க இப்படி நடத்துறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. இப்போ என்ன, அவர் உங்ககிட்ட நேரடியா வந்து பேசல, அவ்வளவுதானே? நானே நாளைக்கு மறுபடியும் அவரை வந்து பேச சொல்றேன்.
நீங்க அது வரைக்கும் கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. அவர் எவ்வளவு தூரம் உங்ககிட்ட பேசணும்னு சொன்னாரு தெரியுமா? நான் தான் வேண்டாம்னு சொன்னேன். எதுக்காக? நம்ம குடும்பத்துக்காக. தம்பி படிப்பு முடிஞ்சு ஒரு நல்ல வேலைக்கு போகட்டும், அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைச்சேன். ஆனா நீங்க என்ன சுத்தமா புரிஞ்சுக்கவே இல்லையம்மா என்று கண்கள் கலங்க கூற, போதும், உன்னோட பேச்சு எதையும் கேட்க நான் தயாரா இல்ல, உன்னை புரிஞ்சுக்கவும் தயாரா இல்ல. இப்ப நீ சாப்பிடுறியா இல்ல சாப்பாடு எடுத்துட்டு போகவா? ஏன்னா இந்த சாப்பாடுக்காகத்தான் இவ்ளோ கஷ்டப்படுறோம், அதை வேஸ்ட் பண்றதுக்கு எனக்கு மனசு வரல என்றதும் இதற்கு மேல் தான் பேசுவது ஒரு பலனையும் தராது என்று முடிவெடுத்தவள் அமைதியாக அந்த சாப்பாடு தட்டை நகர்த்தி வைக்க, உடம்பு ஃபுல்லா திமிரு, கொஞ்ச நாள் அந்த பணக்காரன் கூட சேர்ந்து சுத்திக்கிட்டு இருந்தல்ல அந்த ஏத்தம், வேற ஒண்ணுமில்ல. இதே என் பொண்ணு யாழினியா இருந்தா நான் சொல்றதை கேட்டு நடந்திருப்பா, இப்ப இருக்கிற யாழினி வேற இல்ல என்று கோபமாக வெளியே சென்றவர் கதவை சாற்றிவிட அவளுக்கு இப்பொழுதே செத்துவிடலாம் போல அவ்வளவு வேதனையாக இருந்தது.